ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மார்க்கண்டேயருக்குன்னே தனியான ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து திருக்கடையூரில் வந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் வந்து மணல்மேடுங்கிற ஊரில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட முக்கியமான க்ளோசிங் ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரை இருக்குது. அப்புறம் வந்து சாயங்காலம் நாலு மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரையும் நட திறந்திருக்கும். மிருகண்டு முனிவர் மிருகண்டேஸ்வரர் என்னும் பெயருடன் லிங்க வடிவில் காட்சி தருகிறது. தாய் மருத்துவத்திக்கு ஒரு தனி சன்னதி உள்ளது. முன்பு ஒரு காலத்துல மார்க்கண்டேயர் தங்கியிருந்த ஆசிரமாக இருந்தது. தற்போது வந்து மார்க்கண்டேயர் கோவிலாக மாறியுள்ளது. கோயிலோட சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் அற்றவர்கள், திருமணம் கைகூடாதவர்கள், நோய் பிரச்சனையில இருப்பவர்கள், ஆயுள் பலன் நீடிக்கும். இந்த கோயிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா திருக்கடையூருக்கே நேராக வந்து மார்க்கண்டேயர் உயிரை வந்து பறிப்பதற்காக யமன் வந்தார்கள். இதை அறிந்த வந்து மார்க்கண்டேயர் வந்து சிவலிங்கத்தை கட்டி அணைத்தார். யமன் வந்து பாசாங்கயிறை வந்து வீசியதால் சிவலிங்கத்தில் மீது பட்டு அதனை அறிந்த சிவன் கோபமடைந்து சிவலிங்கத்தை பிளந்து வெளியே வந்து தனது இடது காலால் யமனை எட்டி உதைத்தார். அதனால் யமன் வந்து உயிர் பிரிந்தது. யமன் வந்து செத்து போனால் வந்து மக்கள் தொகை அதிகரித்தது. இதனால் பூமாதேவி அவதிப்பட்டாள். மக்கள் தொகை பெருக்கத்தால் உலகம் தள்ளாடுவதால் மகாவிஷ்ணுவும் பிரம்மனும் சிவனை அணுகி வந்து வேண்டினர். இரக்கமடைந்த சிவன் வந்து யமனுக்கு திருப்பி உயிரை கொடுத்தார். இக்கால சங்கராமூர்த்திக்கு ஆண்டில் பனிரெண்டு முறை அபிஷேகம் நடைபெறுகிறது. இவர் சித்திரை பெருவிழாவில் ஆறாம் திருநாளில் வந்து தான் வீதி உலா எழுந்தருவார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் முடிஞ்ச அளவு கவர் பண்ணியாச்சு. ஆல்ரெடி இந்த கோயில் போயிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.